மத்திய அரசு மேல பழிய போட்ட திமுக இதை மட்டும் சாதிச்சுட்டதா இப்ப கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னா எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? திராவிட மாடல் அரசு வந்து தடுத்து நிறுத்திட்டது அப்படின்னு சொல்லலாம். சரி, NEET ஐ ஏன் தடுத்து நிறுத்த முடியல? வெற்றி மக்களுக்கு, அதற்கு துணை புரிஞ்சது பாஜக, அதை வந்து கிளைம் பண்ணிக்கிறது திமுக. அதாவது அப்பா மகனுக்கு பாராட்டு செய்யறது, மகன் அப்பாவுக்கு பாராட்டு செய்யறது, பேரன் தாத்தாவை பாராட்டுறது, இந்த மாதிரி இவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே இவர்கள் வந்து பெரியார் பேசின கருத்துக்கள் எல்லாமே வந்து மிக கொச்சையாவும் தரம் தாழ்ந்ததா இருக்கும். அததான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு அதுல கள்ள தூக்கி போட்டாரு. இந்த திராவிட பிம்பத்துல வந்து கள்ள தூக்கி போட்டாரு. அது உடஞ்சு சின்ன பின்னமானது மட்டும் இல்லாம அந்த சேறு அவர்கள் மேலேயே பூசிருச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் ஏமாத்துறாரு, அதற்கு நான் உறுதுணையா இருந்து இத்தனை நாளா மக்களை ஏமாத்துனேன் அப்படின்னா அது அவர் மேல அவரே தான் அவர் மேல சேத்த பூசிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப வருண் அவர்கள் செய்யறதே வந்து என்னன்னா திமுக கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களும் தொடர்ந்து அதை தான் குற்றச்சாட்டுறாரு. அது
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ரஞ்சித்குமார் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கங்க,
எப்படி இருக்கீங்க சார்?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ ரீசெண்டாக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட TUNGSTEN சிஸ்டம் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த சிஸ்டத்தோட ரத்து இருக்குல்ல சார், இதை வந்து நிறைய பேர் வந்து கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. இப்போ டிஎம்கேவும் கிரெடிட் எடுத்துக்கிறாங்க, ஏடிஎம்கேவும் கிரெடிட் எடுத்துக்கிறாங்க, பிஜேபி கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. இந்த கிரெடிட்டுக்கு யார் சொந்தமானவங்க? இல்லை மக்களுடைய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அது?
நிச்சயமா. இப்ப நீங்க எந்த ஒரு வெற்றியுமே பார்த்தோம்னா அதை உரிமை கொண்டாட பல பேர் வருவாங்க. ஆனா அந்த தோல்வியை ஏத்துக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அதான் ஒரு பழமொழி இருக்கும், success has too many fathers but failure has none அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்ப இந்த இது நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னதுமே நாங்க தான் செஞ்சோம், நீங்க தான் செஞ்சோம்னு எல்லாருமே கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனா நிறுத்தி வச்சது யாரு? மத்திய அரசு. அப்ப யார் அதிகாரமா, யாரோட அதிகாரத்தால அது நின்றுக்குது? மத்திய அரசோட அதிகாரத்தால. ஏன்னா பல போராட்டங்கள், பல எதிர்ப்புகள் வந்துமே பல திட்டங்கள் வந்து செயல்பாட்டுல இருந்தது. அப்ப அதுக்கெல்லாமே மத்திய அரசு மேல பழிய போட்ட திமுக இதை மட்டும் சாதிச்சுட்டதா இப்ப கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னா எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? ஏன் இப்ப இதை நிறுத்திட்டீங்க, தடுத்து நிறுத்திட்டீங்க, திராவிட மாடல் அரசு வந்து தடுத்து நிறுத்திட்டது அப்படின்னு சொல்லலாம். சரி, NEET ஐ ஏன் தடுத்து நிறுத்த முடியல? இதே மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல வந்து மத்திய அரசோட முரண்பட்டு நிக்கிறீங்க, அது எதையுமே சாதிக்க முடியல. ஆளுநரோட முரண்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அவரை உங்களால அசைச்சு பார்க்க முடியல. அப்ப இதை மட்டும் எப்படி உங்களோட வெற்றியா வந்து நாங்க ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு இடையில இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த திமுக அரசு என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டு இந்த மறைக்கக்கூடிய விஷயம். லேண்டு பொறுத்தளவுக்கு வந்து பொது பட்டியல இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் வந்து மத்திய பட்டியல இருக்கும், சில விஷயங்கள் மாநில பட்டியல இருக்கிற மாதிரி மத்திய அரசு மாநில அரசோட ஒப்புதலோட தான் செயல்படும். இப்ப எந்த ஒரு இங்க சுரங்கம் எடுக்கிற வேலைகளா இருந்தாலுமே மத்திய அரசு ஃபர்ஸ்ட் வந்து மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட், இப்ப மத்திய அரசோட மாநில துறை இருக்கும், அந்த ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அவங்களோட அந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தான் இங்க இருந்து ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில இங்க வந்து TUNGSTEN இருக்கு, மாலிப்டினம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த TUNGSTEN எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில அந்த அரிட்டப்பட்டி கிராமமும் வருது, அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளும் வருது. அது அப்படிதான். இப்ப வந்து அதுல என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, இந்த அரிட்டப்பட்டி இந்த சுத்தி இருக்க பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் ஹெக்டேர் வந்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டா வச்சிருக்காங்க. பல்வுயிர்கள் இருக்கக்கூடிய இடமா இருக்கு. அது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியா வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த 2 லட்சம் ஹெக்டேர்ல வந்து பல்வேறு 3 செக் டேம்ஸ் இருக்குது, 72 ஏரிகள் இருக்கு, பல்லாயிரக்கணக்கான வந்து பல வகையான உயிரினங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப அது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியா இருக்கு. அதையும் தாண்டி என்னன்னா அங்க வந்து வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு மோனுமெண்ட்ஸ் இருக்கு. பழமையான சிவன் கோயில் இருக்கு, பழமையான கல்வெட்டுகள் இருக்கு, சமணர் காலத்துல, பாண்டியர் பல்லவர் காலத்துல பல்வேறு கல்வெட்டுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களும் குறிப்பிட்டாலும் கிட்டத்தட்ட வந்து இந்த TUNGSTEN மைன் வந்து 2000 ஹெக்டேர் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 2 லட்சம் ஹெக்டேர்ல ஒரு 2000 ஹெக்டேர் வந்து அந்த TUNGSTEN வந்து எடுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கு. அதுலயுமே வந்து அந்த 2000 ஹெக்டேர்லயும் குறிப்பிட்ட சில பகுதிகள் தான் வந்து அந்த ஹெரிட்டேஜ் சைட்டுக்குள்ள வருது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10% வந்து அந்த ஹெரிட்டேஜ் சைட்டுக்குள்ள வருது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா, இந்த ரிப்போர்ட் யாரு கொடுத்துருக்காங்கன்னா மாநில அரசு கொடுத்துருக்கு. பிப்ரவரி மாசமே வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா மாநில அரசு கேட்கறாங்க இந்த மாதிரி TUNGSTEN ஆய்வு பண்றதுக்கு, இதை எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ் இருக்கு. முதல் கட்ட ஆய்வுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்கு, எடுக்க முடியுமா, அதோட சாதக பாதகம் என்ன, அதோட நன்மை தீன்மை என்ன, எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணி தான். ஏன்னா எடுத்தோம் கவித்தோம் வந்து சும்மா நம்ம வந்து ஒரு மத்திய அரசு வந்து எடுத்தோம் கவித்தோம் வந்து தோண்டிட்டு போக போறது இல்லை. பல்வேறு விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி இதோட எடுக்கக்கூடிய, ஏன்னா இப்ப நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்டலும் இருக்கு. மத்திய அரசு வந்து மைனிங் மட்டும் இல்ல, வனத்துறையும் மத்திய அரசு வச்சிருக்கு. இப்ப வனத்துறையை பாதுகாக்க வேண்டியது மத்திய அரசோட பொறுப்பாதான் இருக்குது. அப்ப அந்த துறையும் இதுல தலையிடும். மைன்ஸ் வந்து அவங்க வந்து அவங்களோட வேலை என்னன்னா மைன் பண்ணி எடுக்கக்கூடியது. நாட்டோட பொருளாதாரத்தை வளர்த்துறதுக்கான வேலைகளை மைன்ஸ் பார்த்தாலுமே கூட என்விரான்மெண்ட்டையும் ஃபாரஸ்டையும் காப்பாத்துறது ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்து அவர்களும் அங்க செயல்பட்டு இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி பல்வேறு இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ஒத்துழைச்சுதான் செயல்படணும். இவர்களோட அந்த நோ அப்ஜெக்ஷன் கிடைச்சாதான் மைன்ஸ் வந்து வேலையை செய்ய முடியும். அதற்கு முன்னாடி முக்கியமா மாநில அரசு என்ன பண்ணிருக்கணும், இப்ப இந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 2024 பிப்ரவரி மாசம் வந்து இங்க இருந்து ஒரு ரிப்போர்ட் போகுது. இவங்க கேட்கறாங்க, சீஃப் செக்ரட்டரி அங்கிருந்து அந்த சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய செயலாளர், நம்ம சென்ட்ரல் மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரி வந்து லெட்டர் அனுப்புறாங்க. அதற்கு இங்கிருந்து சீஃப் செக்ரட்டரி சைட்ல இருந்து ரெஸ்பான்ஸ் போகுது. அதற்கு அப்புறம் தான் வந்து நவம்பர் மாசம் ஆக்ஷன் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இத்தனை மாதங்கள், கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் வந்து மாநில அரசு எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஏன்னா இப்ப இங்க இருந்து தான் ரிப்போர்ட் போயிருக்கு. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. அது வந்து கிட்டத்தட்ட நீங்க சொல்லக்கூடிய அந்த 2000 சில்லற ஹெக்டேர்ல வந்து ஒரு 10% வந்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்ல வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப அது 10% அப்படிங்கிறப்ப சில சேதாரங்களை தவிர்க்க முடியாதுங்கிறனால மாநில அரசு ஒப்புதல் கொடுத்துருச்சு. ஏன்னா அதுல மாநில அரசுக்கும் வந்து பயன் ஆதாயம் இருக்கு அப்படிங்கிறதுனால. ஆனா இப்ப வந்து என்னன்னா மக்களோட போராட்டம் அதிகமானனால உடனே வந்து நாங்க வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்றோம் அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. அதற்கு முன்னாடியே வந்து பாஜக வந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்து, ஏன்னா மத்தியில பாஜக ஆட்சி இருக்கனால பாஜகவினர் வந்து தொடர் முயற்சிகள் எடுத்துட்டு வராங்க. ஏன்னா அந்த மக்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு வராங்க. இப்ப நீங்க கேட்ட மாதிரி பார்த்தா இது யாரோட வெற்றி அப்படின்னு பார்த்தா மக்களோட வெற்றியா தான் எப்பயுமே நான் கருத முடியும். ஒரு தனிப்பட்ட கட்சிகள், ஏன்னா கட்சி வந்து மக்களுக்காக தான் செயல்படுறாங்க. எல்லா கட்சியுமே நாங்க மக்களுக்காக சேவையாற்றுறோம்னு வரனால அந்த மக்களோட கோரிக்கையை ஏத்து அந்த கோரிக்கையை மத்திய அரசுக்கு கொடுத்து அதை செயல்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த வெற்றி மக்களுக்கு சமர்ப்பணம், அந்த மக்களுக்கு பாஜக உதவி துணை புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதை வந்து கிளைம் பண்ணிக்கிறதுக்கு திமுக வருது. இதுதான் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இது ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்த்தா இதுதான் யதார்த்தம். வெற்றி மக்களுக்கு, அதற்கு துணை புரிஞ்சது பாஜக, அதை வந்து கிளைம் பண்ணிக்கிறது திமுக அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க நவம்பர் மாசம் ஆக்ஷன் வர வரைக்கும் காத்திருந்துகிட்டு அப்புறம் வந்து நாங்க டிசம்பர் மாசம் ரிசொல்யூஷன் போடுறோம் அப்படின்னு சொல்லி அது எப்படியும் வந்து மத்திய அரசுல இவர்கள் வந்து தொடர்ந்து மத்திய மாநில பாஜகவும் தொடர்ந்து கோரிக்கை வச்சு வச்சு அதை அந்த துறை சார்ந்த அமைச்சர் இங்க வந்து நேர்ல பார்த்து அந்த பயோடைவர்சிட்டி சைட் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு இயற்கைகளுக்கு இது பாதிக்கக்கூடாது. அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்டலும் வந்து இதுல தலையிட்டு இது வந்து என்விரான்மெண்ட், ஏன்னா நாட்டோட வளர்ச்சி முக்கியம், ஆனா இயற்கை வளங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லி அதுவுமே இதுல வந்து தலையிட்டு இருக்காங்க. ஸோ இதுல என்னன்னா மாநில அரசு வந்து மக்கள் விழிப்புணர்வு இல்லாம மக்கள் கண்டுக்காம இருந்தா ஆதாயத்துக்காக எதை வேணா செய்ய தயாரா இருக்காங்க, அது நமக்கு தெரியுது. மக்கள் விழிப்புணர்ச்சி கேள்வி கேட்டா உடனே வந்து அதுல வந்து இவர்கள் வந்து நாங்களும் மக்கள் பக்கம் நிக்கிறோம்னு அரசியல் பண்றாங்க. இதுதான் நடக்கக்கூடிய யதார்த்தம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த திட்டம் ரத்து செய்திருக்காங்களா சார், இதை கொண்டாட விதமா முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்த போறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கூட்டிட்டு போக பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது திமுக வந்து வளமையா செய்யக்கூடியதுதான். அதாவது அப்பா மகனுக்கு பாராட்டு செய்யறது, மகன் அப்பாவுக்கு பாராட்டு செய்யறது, பேரன் தாத்தாவை பாராட்டுறது, இது மாதிரி இவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே இவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பாராட்டு மலை வந்து பொழிஞ்சுக்கிறது வந்து அது வந்து அவர்கள் குடும்ப அரசியல் பண்ணக்கூடியவர்கள் பாராட்டியுமே குடும்பமாவே பண்ணிக்குவாங்க. என்னன்னா மக்கள்கிட்ட வந்து கிளைம் பண்ணணும், நாங்க தான் செஞ்சோம்னு கொண்டு போறதுக்காக உடனே ஒரு பாராட்டு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருக்குன்னா இதை மாநிலம் முழுக்க வந்து இது மிகப்பெரிய ஒரு வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி செய்யறாங்க. மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கவே மாட்டார்கள். ஆனா ஒரு பகுதியில ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே நடந்த ஒரு நன்மை மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போவாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதே திமுக தான் வந்து NEET ஐ ரத்து செய்யறதுக்கு எங்களுக்கு ரகசியம் தெரியும். சரி, ரகசியம் தெரிஞ்சு கூட இருக்கலாம், அதனாலதான் மக்களும் அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆட்சியில கொண்டு வந்தாவது அந்த ரகசியத்தை செயல்படுத்துவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கு என்னென்ன சொன்னாரு நம்ம துணை முதல்வர் சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தைகளை தான் சொல்றோம். கொஞ்சமாவது வெக்கமானம் சூடு சொரணை இருந்தா ரத்து செய்ய முடியும்னு சொன்னாரு. இப்ப இவர்கள் செய்யலையே, 4 வருஷமா இவர்கள் செய்யாதனால நாங்க என்னன்னு எடுத்துக்கிறது? மக்கள் என்ன கேக்குறாங்க? அப்ப உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இல்ல அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா? ஏன்னா அவர்கள் சொன்ன வார்த்தை தான். அப்ப அதுக்கு மட்டும் நீங்க வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, வாய் மூடி மௌனியா இருக்கிறீங்க. ஏன்னா சொல்லணும் இல்லையா? நீங்க மேடை மேடை போட்டு பேசுனீங்க, அதிமுக விமர்சிச்சீங்க, பாஜக மேல பழிய போட்டீங்க, நீங்க இவ்வளவுலாம் வந்து வக்கரமா பேசுனீங்க. ஆனா நீங்க அதை செய்யலைங்கிறப்ப ஏத்துக்கணும் இல்லையா? நாங்க தோல்வி, எங்களோட தோல்வி பாராட்டு விழா நீங்க எடுத்துக்கிறீங்க. சரி, நீங்களும் ஒரு பங்களிப்பு கொடுத்தீங்க. அதாவது எப்படி ராமர் பாலம் கட்டுறதுக்கு அணில் வந்து உதவி செஞ்சதோ அந்த மாதிரி நீங்களும் கூட நீங்க போட்ட ரிசொல்யூஷனுமே கூட என்னது, இவங்க இத்தனை பேர் செஞ்சு செய்ய முடியாதது இவர்கள் ரிசொல்யூஷன் போட்டனாலதான் நடந்துருச்சுன்னு இவர்கள் சொல்றாங்க. சரி, நம்மளும் நம்பிக்குவோமே, திமுகவோட உருட்டுக்களை பல விஷயத்துல இதுவும் ஒரு உருட்டு, சரி நம்ம நம்பி ஏமாந்ததாவே இருக்கட்டுமே, ஏன்னா மக்கள் நம்பி ஏமாந்து ஓட்டு போட்ட மாதிரி இதையும் நாங்க நம்பிட்டோம் அப்படின்னு கூட வச்சுக்குவோம். ஆனா தோல்வியை ஏத்துக்கணும் இல்லையா? வெற்றிக்கு மட்டும் கொண்டாடுறதுக்கு வரீங்க, தோல்வியை வந்து நீங்க என்ன பண்ணணும், மக்கள் மத்தியில மன்னிப்பு கேட்டுக்கணும் இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும், பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கணும். நாங்க வந்து முயற்சி செஞ்சோம், ஆனா எங்களால முடியல, எங்களை மன்னிச்சிருங்க, ஒருவேளை மத்தியிலையும் நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க செய்வோம், அது வரைக்கும் எங்களை மன்னிச்சிருங்க, பொறுத்துக்கோங்க. நீங்க மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு விழா எடுத்துக்கணும் இல்லையா? மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு இது எடுத்துக்கணுமா இல்லையா? ஒவ்வொரு மாவட்டமா, ஏன்னா இது மாநிலம் தழுவிய பிரச்சனை. அரிட்டப்பட்டியில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நீங்க மாநிலம் ஃபுல்லா கிளைம் பண்றீங்க. நீங்க இது மாநிலம் ஃபுல்லா இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, திரும்பவும் மாணவர்கள் இறந்திருக்காங்க. உதயநிதியோட பொய் வாக்குறுதியை நம்பி ஏமாந்து நிறைய மாணவர்கள் இறந்திருக்கிறாங்க. அப்ப அதற்கெல்லாம் இவர் மன்னிப்பு கேட்டாரா அந்த மாணவோட இறப்புக்கு? அதான் சொன்னேன், இப்ப நீங்க வெற்றி விழாவை பத்தி பேசுனீங்க, வெற்றியை மட்டும் கொண்டாட துணிகிறவர்கள் வந்து தோல்வியை வந்து ஏத்துக்கிற அந்த தலைமை பண்பு இல்லைன்னா நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வி மக்கள் எழுப்புவாங்க இல்லையா?
சார், இப்போ வந்து சீமான் வந்து பெரியாரை பற்றி நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராரு. இந்த கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வந்து சொசைட்டியில் எவ்வளோ இம்பேக்டை ஏற்படுதும் அப்படின்ற பார்க்குறீங்க?
நிச்சயமா வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா இதை வந்து இப்ப வலதுசாரி சிந்தனையாளர்களோ இல்ல வந்து திராவிட எதிர்ப்பாளர்களோ அவர்கள் வந்து பேசுனா, இல்ல கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க பேசுனா வந்து அது நேர் எதிர் முரண் கொண்டவர்களா பேசிட்டு இருக்காங்க, ஆரம்பத்துல இருந்தே விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். இன்னொன்னு, இதை பொதுவானவர்கள் பேசினாலுமே கூட இது பிராமணர்கள் வந்து செய்யக்கூடியது, பிராமணர்கள் தான் இதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதி சாயம் பூசுவாங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியார் பாசறையில இருந்து படிச்சு வந்தவர். ஏன்னா இப்ப அவரு அங்கிருந்து வந்தவர். இன்னைக்கு நேரெதிர் முரணா நின்னாலுமே கூட, இன்னைக்கு திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியத்தை அவர் நிலைநாட்டினாலுமே கூட அந்த திராவிடத்திலிருந்து வந்தவர் தான். அப்ப திராவிட சிந்தனையை படிச்சு பெரியார படிச்சு மேடை மேடைக்கு பேசினவரே இன்னைக்கு தெளிவடைஞ்சிருக்கிறார். பெரியாரோட அந்த தவறான கருத்துக்கள், அவரோட அந்த வன்மமான பேச்சுக்களை இன்னைக்கு தெளிஞ்சிருக்கிறார். இத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்குது. இதை வலதுசாரிகளும் ஆன்மீகவாதிகளும் முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டாங்க, முன்னாடி இருந்து விமர்சிச்சுட்டு வந்தாங்க. இப்ப அண்ணன் வந்து இன்னைக்குதான் தெளிவடைஞ்சிருக்கிறாரு. அந்த நோயிலிருந்து, அந்த திராவிடம்ங்கிற நோயிலிருந்து விடுபட்டு இருக்கிறாரு. அது வந்து நம்ம வரவேற்கணும். அவர் நிலைப்பாடு மாறுறது வந்து தப்பு இல்லை. பெரியாருமே நிலைப்பாடு மாறி மாறிதான் இருந்தாரு. ஆனா அண்ணன் சீமான் அவர்களோட நிலைப்பாடு மாற்றத்துக்கும் பெரியாரோட நிலைப்பாடு மாற்றத்துக்கும் வேறுபாடு இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஒரு சித்தாந்தத்துல இருக்கிறாரு, அதுல இருக்கக்கூடிய தவறுகளை புரிஞ்சு அங்கிருந்து விலக்கி இன்னொரு சித்தாந்தத்தை முன்னெடுத்து அதுல தீவிரமா போய்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து அதை கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிரான கருத்துக்கள் பெரியார் பேசுறதுனாலதான் இன்னைக்கு அவர் வந்து எதிர்த்து நிற்கிறாரு. ஆனா பெரியாரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா காலையில ஒண்ணு பேசுறது, சாயந்தரம் ஒண்ணு பேசுறது, இந்த குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுங்கிற பழமொழி மாதிரி இவர் பேசுறது இவரே மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு நபர். அது என்னன்னா, அதாவது நிலைப்பாடு மாறலாம், கால சூழலுக்கு ஏத்த மாதிரி தத்துவம் மாறலாம். ஆனா உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு ஒருத்தர் மேல வன்மம் இருக்குங்கிறனாலே அந்த வன்மத்தை கக்குறது. இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசுவாரு, அதே இஸ்லாமியர்கள் வந்து திமுகக்கு ஆதரவு கொடுத்தனால உடனே என்ன பண்றாரு, இஸ்லாமிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுமே, சில இஸ்லாமிய இயக்கம் வந்து திமுக ஆதரவு கொடுக்குது அன்றைய காலகட்டத்துல அவர்களை ஆதரிச்சு வராங்க அப்படின்னா கூட உடனே அவர்களை ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தையவே வந்து தரம் தாழ்ந்து கொச்சையாக விமர்சிச்சு வன்மத்தை கக்குறது. இவருக்கு பெரியார் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு என்னைக்குமே குரல் கொடுக்கல. கடைசி வரைக்கும் அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிக்கவே இல்லை. அதாவது பிராமணர்கள் மேல வன்மம் இருந்தது, அதை மட்டும்தான் அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாரு. அன்னைக்கு வந்து பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் தான் உருவாக்குனாங்களே தவிர ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இயக்கம் நடத்தல. அப்ப இதுல வந்து பிராமணர்களை எதிர்த்து பேசிட்டு வந்தவர் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் யாரெல்லாம் பிடிக்கலையோ, கிறிஸ்தவர்களை விமர்சிச்சிருக்கிறாரு, இஸ்லாமியர்களை விமர்சிச்சிருக்கிறாரு, ஒடுக்கப்பட்டவர்களை நம்மிலும் கீழானவர்களும் பேசியிருக்காரு. இதைதான் அண்ணன் எடுத்து பேசுறாரு. நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மிலும் கீழானவர்கள் அப்படின்னு ஒருத்தரை நீங்க கொடுக்குறீங்கன்னா அப்ப எவ்வளவு ஒரு வன்மமான ஒரு மனநிலையோட இருப்பீங்க அப்படிங்கிறதான். பெரியார் பேசின கருத்துக்கள் எல்லாமே வந்து மிக கொச்சையாவும் தரம் தாழ்ந்ததா இருக்கும். அதுல அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா சில நேரங்கள்ல சில சில முத்துக்கள் உதிர்ந்திருக்கும். அதாவது சேத்தில் மலர்ந்த செந்தாமரை மாதிரி அங்கங்க ஒண்ணு ரெண்டு இருக்கும். அந்த செந்தாமரையை காட்டிக்கிட்டு இவர்கள் வந்து பெரியார் பாத்தீங்களா எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை சுத்தி இருக்க சேரை வந்து இவர்கள் மறைக்க பாக்குறாங்க. ஆனா அது ஒண்ணும் பண்ண முடியாது, அந்த சேறு வந்து வெளி வந்துதான் ஆகும். அததான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு அதுல கள்ள தூக்கி போட்டாரு. அந்த திராவிட பிம்பத்துல வந்து கள்ள தூக்கி போட்டாரு. அது உடஞ்சு சின்ன பின்னமானது மட்டும் இல்லாம அந்த சேறு அவர்கள் மேலேயே பூசிருச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு யதார்த்தமான சூழல். இது வந்து இன்னைக்கு பேசு பொருளாகி பெரியாரை தேடி தேடி படிக்கும் பொழுது அந்த விமர்சனங்கள் உண்மைதான் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருச்சு. வெகுஜன மக்கள் மத்தியில் அது போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சார், இப்போ வந்து திமுக ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறது ரொம்ப நேச்சுரல் நடக்கிறது தான். ஆனால் திமுக வந்து இப்போ வந்து நாம் தமிழர்லேருந்து 3000 பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய விழாவா எடுத்து நாம் தமிழர்லேருந்து எல்லாரும் வந்துட்ட மாதிரி ஒரு பில்டப் பண்றாங்க. இது ஏன் அவங்க செய்யறாங்க? அந்த அளவுக்கு வீக்கா இருக்கா டிஎம்கே?
இல்ல, அதாவது நீங்க சொன்ன மாதிரி தான் இயல்பான நிகழ்வு தான். திமுக இருந்து எத்தனையோ பேர் விலகி அதிமுக போறதும் பாஜக போறதும், முன்னாள் எம்எல்ஏக்கள் சிட்டிங் எம்எல்ஏவே போன வரலாறுலாம் இருக்கு திமுக விட்டு. திமுக சிட்டிங்ல இருக்க கூடிய எம்எல்ஏ போனாங்க. காங்கிரஸ்ல சிட்டிங் எம்எல்ஏ வந்து பதவியவே விட்டுட்டு எம்எல்ஏ பதவியே போயிட்டு கூட அவங்க வந்து பிஜேபியில இணைஞ்ச வரலாறாவும் நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் இயல்பானதுதான். ஒரு நம்ம சொன்ன மாதிரி கருத்து முரண்பாடு, சித்தாந்த முரண்பாடு, இல்ல நிலைப்பாடுல ஒரு மாற்றம், இல்ல தனிப்பட்ட காரணங்கள், தனக்கான வளர்ச்சி இல்லை இந்த கட்சியில, தனக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்களுக்காக மாறுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நாம் தமிழர்ல இருந்து சில பேர் வந்து மாறி இருக்கலாம். இல்ல அவர்கள் நாம் தமிழர்ல இருந்தா மாறினாங்களாங்கிறதும் நமக்கு ஆணித்தரமான கருத்தும் இல்லை. இவர்கள் திமுகவினரே கூட்டிட்டு வந்து நாங்க நாம் தமிழர்ல இருந்து மாறணும்னு சொன்னா இவர்களை கூட இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துறது இயல்புதான். இல்லைன்னா பொதுவான ஆட்களை கொண்டு வந்து எனக்கு காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறது திமுகவோட வாடிக்கை. அந்த மாதிரி கூட்டிட்டு வந்து இவர்களே வந்து காட்டவும் செய்யலாம். ஆனா இதே வந்து ஒரு பெரிய சாதனையா பேசுறது வந்து வேடிக்கையா இருக்கு. ஏன்னா 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியை வந்து ஒரு மாற்றம் வேணும்னு திமுகவை போட்டாங்களே தவிர திமுக வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துரும், திமுக வந்து ரொம்ப நல்ல கட்சி அப்படின்லாம் மக்கள் ஓட்டு போடல. அதிமுகவுக்கு ஒரு மாற்று, 10 ஆண்டுகள் தொடர்ந்து அதிமுக அதிகாரத்துல இருந்துச்சு. அந்த அதிகாரத்துக்கு ஒரு மாற்றம் கொடுக்கணும் அப்படின்னு தான் திமுக ஓட்டு போட்டாங்களே தவிர திமுகவை விரும்பி தேர்ந்தெடுக்கல, வேற வழி இல்லாம தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கிடையில இன்னைக்கு வந்து இன்னும் மக்கள் எங்களுக்கு பின்னாடி நிக்கிறாங்கன்னு காட்டுறதுக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க, எப்படி பெரியார்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்க இன்னைக்கும் வந்து மக்கள் சார சாரையாக எங்க கிட்ட வந்து சேர்றாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுலயும் குறிப்பா ஏன் நாம் தமிழர் அவர்கள் டார்கெட் பண்றாங்கன்னா, இப்ப வந்து ஒரு சர்ச்சையாகி நாம் தமிழர் வந்து இன்னைக்கு எல்லா தேர்தலையுமே இடைத்தேர்தலில் கூட திமுக எதிராக நிக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக கூட பிரதான எதிர்கட்சி அதிமுக, மத்தியில ஆளக்கூடிய பாஜக கூட இந்த இடைத்தேர்தலை வந்து விட்டு போனாலுமே கூட நாம் தமிழர் கட்சி வந்து அங்க வந்து நிக்கிறாங்க. அப்ப அதை வந்து உங்களுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்துது. இது மக்கள் மத்தியில பேசு பொருளாயிருன்ட்டு அந்த கூடாரம் காலி ஆயிடுச்சுன்னு காட்ட முயற்சி பண்றாங்க. சோ திமுக வலிமையா இருக்கு, மத்த யாருமே வலிமை இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்காக அப்படி பண்றாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ திமுக இருக்கிற ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து சீமான் எடுத்த போட்டோ வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு ஃபேக் போட்டோ, அந்த ஹார்ட் டிஸ்கே நான் தான் வாங்கினேன், அவர் வந்து பிரபாகரனை பத்தி நிறைய தப்புகள் பேசுறாரு சொல்லிட்டு இப்போ போன பின்னாடி இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
அதான் அது எதிர்பார்க்கறது தானே. இப்ப விமர்சனம் வந்து ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போகும்பொழுது வந்து விமர்சனம் வந்து கூட இருந்தவர்களை பத்தி சொல்றது வந்து உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். ஏன்னா நாங்க என்ன யோசிக்கிறோம்னா, நீங்க இத்தனை ஆண்டு காலமா கூட இருந்தீங்களே, இப்ப இன்னைக்குதான் உங்களுக்கு தெரியுது இல்ல அவரு சில நேரம் அவரோட கருத்தோட முரண்படுறதுங்கிறது வேற. ஆனா நீங்க அன்னைக்கே தெரியும் அப்படின்னா இத்தனை நாட்கள் மக்களை நீங்க எந்த காரணத்துக்காக ஏமாத்துனீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வரும் இல்லையா? சோ அதுக்கு அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் தான் பதில் சொல்லணும். நீங்க உண்மை தெரிஞ்சும் நீங்க இத்தனை நாளா மறைச்சிருக்கீங்க, இல்ல ஏமாத்தி இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஏமாத்துறாரு, அதற்கு நான் உறுதுணையா இருந்து நான் இத்தனை நாளா மக்களை ஏமாத்துனேன் அப்படின்னா அது அவர் மேல அவரே தான் அவர் மேல சேத்த பூசிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு, அவர் இன்னைக்கு மாற்றுக் கட்சியில போயிட்டாரு, திமுக இருக்காரு. திமுக இன்னைக்கு நாம் தமிழரை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்கனால அங்கிருந்து வந்தவரையே வச்சு அவரை வந்து விமர்சிக்க வைக்கிறது இது ஒரு அரசியல் தந்திரமா தான் நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு என்ன என்ன நிலைமையில இருக்குன்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா இப்போ கனிம வளத்துக்கு எதிராக கொள்ளைக்கு எதிராக ஒருத்தர் போராடி இருக்காரு, அவர் வந்து மர்டர் பண்ணப்பட்டிருக்காரு. இது போலீஸ் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்காங்கன்ற கொஸ்டின் எழுந்துட்டே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திமுக ஆட்சியில பொதுவாகவே வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போகும் அப்படிங்கிறது வந்து இயல்பான ஒரு இதுதான், நமக்கு தெரிஞ்சதுதான். ஏன்னா இத்தனை ஆண்டு காலமா கிட்டத்தட்ட அவர்கள் வந்து பல முறை ஆட்சி செஞ்சுமே கூட திமுக ஆட்சி காலத்துல மிக மோசமான சம்பவங்கள், ஒரு காட்டாட்சி நடக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திமுகவினரும் திமுக அமைச்சர்களுமே வந்து அடாவடி அரசியலில் ஈடுபடுறது, நில அபகரிப்பில் ஈடுபடுறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து திமுக ஆட்சி காலத்துல நடக்கும். அதனாலதான் அவர்கள் 10 ஆண்டுகள் வந்து மக்களால் அப்புறப்படுத்தப்பட்டாங்க. வழக்கமா பாத்தீங்கன்னா திமுக மட்டும்தான் வந்து ஒரு லாங்கஸ்ட் பீரியட் ஆஃப் பனிஷ்மெண்டா அனுபவிப்பாங்க. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷம் திமுக ஆட்சிக்கு வராமலே இருந்தாங்க. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து 2 முறை ஆட்சியை பிடிச்சு காட்டினாங்க. ஆனா திமுகவால அந்த ஒரு வெற்றியை வந்து அந்த ஒரு சாதனையை படைக்க முடியாம இருக்கு. சோ அதே தான் வரலாறு திரும்ப போகுது.
திரும்ப வந்து இவர்கள் வந்து பண்ணக்கூடிய அந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இந்த காட்டாட்சி வந்து இவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்ப போகுது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அவர்கள் வந்து எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்கு, எல்லாரும் வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, இவர்களுக்கு வந்து சாதகமான சூழல் இருக்கு, மத்திய அரசு மேல பழிய போட்டுடலாம், இன்னமும் அதிமுக மேல பழிய போட்டுடலாங்கிற அந்த ஒரு நப்பாசையிலே இருக்கிறாங்க. ஆனா மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர்களோட உண்மை முகம் வெளியே வந்துருச்சு. ஏன்னா இந்த தடவை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல் முறை ஆட்சி பண்றாரு. அவர் நேரடியா முதலமைச்சரா வந்து இப்பதான் செயல்படுறாரு. அப்ப அவரு மாறி இருப்பாரு, கலைஞரோட கொஞ்சம் மாறி இருப்பாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த மாற்றம் இல்லை. அப்புறம் கலைஞரோட வாரிசு எப்படி இருக்கும், அவரை மாதிரி தானே இருக்குங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இனிமேலும் வந்து திமுக திரும்ப வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு வந்து மிக மோசமா தான் இருக்கும். இவர்கள் ஆட்சி மாறினாதான் ஒரு மாற்றம் வரும். இவர்களை கைது செய்யறது யாருன்னா நம்மள மாதிரி கருத்து சொல்றவங்க, கேள்வி எழுப்புறவங்க, போராடுறவங்க கைது செய்வாங்க. அதையும் தாண்டி போனா கொலை செய்றாங்க. இதுதான் இவர்களோட வாடிக்கையா இருக்கே தவிர, இந்த வேங்கை வயல்ல இப்ப சில பேர் மேல பழிய போட்டிருக்காங்க. அவர்களோட கூட்டணி கட்சியே வந்து இவர்களோட மேல நம்பிக்கை இல்லாம சிபிஐ, மத்திய அரசர், எந்த மத்திய அரசு விமர்சிக்கிறாங்களோ அந்த மத்திய அரசு நிறுவனம் தான் எங்களுக்கு வந்து நீதி பெற்றுக் கொடுக்கும், நாங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மாநில அரசோட காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னு இவர்களோட கூட்டணி கட்சியே சொல்லியிருக்கு. அப்படின்னா அப்ப காவல்துறை எந்த அளவுக்கு வந்து சீர்கெட்டு கிடக்கு அப்படிங்கிறது நாம சொல்ல தேவையில்லை. ஆனா திருமா அவர்கள்ட்ட கேட்டாலே போதும். நான் சொன்னா கூட விமர்சகர் விமர்சிக்கிறாரு, இவர் திமுக விமர்சிக்கிறதா இவரோட வேலைன்னு குறை சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா திருமா அவர்கள் கூட்டணியிலே இருந்துகிட்டு எம்எல்ஏ எம்பிஏ வந்து பெற்றுட்டு அவரே விமர்சிக்கிறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு லட்சணத்துல இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு காட்டாட்சி நடக்குது, எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி நடக்குதுன்னு நம்ம கண்கூட தெரிஞ்சுக்கலாம்.
வந்து நாம் தமிழர் நிறைய டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிற வருண் ஐபிஎஸ் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியோட தலைவரை பற்றி நிறைய ஸ்டேட்டஸ் போடுறாரு, நிறைய கருத்துக்கள் சொல்றாரு. இங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எப்படி வந்து நாம் தமிழர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை எப்படி பாக்குறாங்கன்ற பார்க்கும்போது போலீஸ் கண்ட்ரோல்ல வந்து போலீஸ் வந்து சீஃப் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல இல்லையோ அப்படின்ற கொஸ்டின்ஸ் வந்துட்டே தானே இருக்கு.
இல்ல, திமுக கண்ட்ரோல்ல தான் இருக்குதுங்கிறத தெளிவா தெரியுது. ஏன்னா ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்டோட ஒருத்தர் நடந்துக்கிறாரு. அவர் வந்து எதுனா ஆளும் அரசுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை வன்மத்தோட செயல்படுறாரு. ஒருவேளை இப்ப வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்குமே வந்து ஒரு கருத்து மோதல் இருந்தாலுமே கூட அது பொது வெளியில வரக்கூடாது. அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல நிர்வாக ரீதியான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதாவது இது பொது வெளியில வரக்கூடாது. இரண்டு கட்சிகளுக்கான மோதல் வந்து வெளிப்படையா வரலாம். கருத்தியல் மோதல், சித்தாந்த மோதல், இல்ல குறைகளை வந்து குறை நிறைகளை மாறி மாறி மேடை போட்டு பேசலாம். மக்கள் வந்து யாரை அங்கீகரிக்குன்னு போகலாம். இவர் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடியவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்காரு, பொதுவா நடந்துக்கூடிய நபரா இருக்கும். இவர் வந்து ஒருவேளை சொந்த பிரச்சனையோ இல்ல வந்து ஏதோ ஒரு நிர்வாக ரீதியான பிரச்சனையோ அதை வந்து முறையான வழியில கையாளணும். தனிப்பட்ட முறையில ஒரு பிரச்சனை இருந்தாலுமே கூட இவர்கிட்ட அதிகாரம் இருக்கு, இதை லீகலா நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம். இல்ல அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல அவர் வந்து தப்பு இருக்கு, அவரோட செயல்பாடுல தப்பு இருக்குன்னா நீங்க அப்பயும் வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு கட்சி தலைவர் மாதிரி பேட்டி கொடுத்துக்கிட்டு இது வந்து முறையாவே இருக்காது. என்னன்னா என்ன அண்ணன் சீமான் அவர்கள் தப்பே செஞ்சிருந்தாலுமே கூட அதற்கு ஒரு முறை இருக்கு, அதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறை இருக்கு. அந்த வழியில செயல்படாம நீங்க வந்து திமுகவோட ஊதுகோல் மாதிரியோ, திமுகவோட ஒரு பிரச்சார பீரங்கி மாதிரியோ அண்ணன் சீமான் அவர்களை டார்கெட் பண்ணியே தான் போவேன் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில வந்து விரும்பத்தகாத செயலா இருக்கு. இதை வந்து திமுக அரசு வேடிக்கை பாக்குதுன்னா என்கரேஜ் பண்றாங்க. இப்ப வருண் அவர்கள் செய்யறதே வந்து என்னன்னா திமுக கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களும் தொடர்ந்து அதை தான் குற்றச்சாட்டுறாரு. அது எப்படி தொடர்ந்து பக்கத்து பக்கத்து ஊர்ல வந்து கணவன் மனைவி வந்து போஸ்டிங்ல இருக்கீங்க, முக்கியமான போஸ்டிங்ல இருக்கீங்க, இப்படி ஒருத்தர் வந்து செயல்பட்டு இருக்காரு. ஒரு போலீஸ் போர்ஸோட ஒரு முக்கியமான பதவியில இருந்துகிட்டு இப்படி வந்து ஒரு தனிப்பட்ட நபரை வந்து டார்கெட் பண்றாரு, ஒரு கட்சியை டார்கெட் பண்றாருன்னா இவர்கிட்ட எப்படி நம்ம வந்து உண்மையை எதிர்பார்க்க முடியும்? இப்ப வந்து இவர் போடக்கூடிய வழக்குகள் வந்து உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா? இப்ப இதே மாதிரி திமுக எதிர்க்கிறவர்கள் எல்லாத்தையுமே வந்து பொய் வழக்க போட்டு இவர் செய்வாரா? இப்ப சில பேர் வந்து சத்தம் இல்லாம செய்யறாங்க, இவர் சத்தம் போட்டுக்கிட்டு செய்யறாரு. அதாவது தன்னோட விசுவாசத்தை காட்டுறங்கிற பேர்ல மக்கள் மத்தியில அம்பலப்பட்டுட்டு இருக்காரு. இப்படி அம்பலப்பட்டும் திமுக வந்து மக்கள் இதை வந்து விமர்சிப்பாங்களே, இது வந்து பேசு பொருளாகுமேங்கிற கவலை இல்லாம ரசிச்சு வேடிக்கை பார்க்கறது திமுகவோட அழிவு காலத்துக்கும் திமுகவோட இறுதி யாத்திரைக்குமான ஒரு அச்சாரமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
நேரில் இணைந்து நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்த ஒரு இன்டர்வியூல உங்க கூட இணையும் வரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம்.
நன்றி.
Thanks.
நன்றி, நன்றி.